தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. போற போக்க பார்த்தா ஜெலன்ஸ்கியை ட்ரம்ப் இறங்கி அடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஜெலன்ஸ்கி ரொம்ப கஷ்ட காலத்தில் இருக்காப்ல, என்ன முடிவு எடுக்குதுன்னு தெரியாம, ஏன்னா வாய் நிறைய விட்டுருக்காரு, நான் ரஷ்யா வீழ்த்தியே தீர்வேன், அதுக்கப்புறம் தான் போற முடிப்பாதுன்னு. ஆனால் ட்ரம்ப் கொடுக்குற ப்ரெஷரில் போர் நின்னா போதும் அப்படின்னு அந்த மனுஷனை கிட்டத்தட்ட இறங்கி வந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. இதை பற்றி நான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இருபத்தி எட்டு பாயிண்ட்ஸ் அடங்கிய ஒரு டிராஃப்ட் அமெரிக்காவோட ப்ரொபோசல்னு சொல்லலாம். இதை யுக்ரைன் கிட்டேயும் அமெரிக்கா காமிச்சிருக்கு, ரஷ்யா கிட்டேயும் காமிச்சிருக்கு. பாருங்க, நல்லா ரெடி பண்ணுற பாயிண்ட்ஸ்லாம் உங்களுக்கு ஓகேவா அப்படின்ட்டு. ஆனால் யுக்ரைன் சைடில் என்ன சொல்லிட்டாங்க, ஏங்க இது அமெரிக்கா பண்ண மாதிரி தெரில, ரஷ்யா ஒரு டிராஃப்ட்டை போட்டு கொடுத்த மாதிரி இருக்கு, என்ன ஃபுல்லாக அவங்களுக்கு சாதகமாக பண்ணியிருக்கீங்கன்னு ஜெலன்ஸ்கியை தவிர மற்றவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த வார்த்தை ஜெலன்ஸ்கி சொன்ன என்ன ஆகும்னு ஜெலன்ஸ்கிக்கு நல்லா தெரியும். ஸோ இப்படி ஒரு கலைபுரம் போய்கிட்டு இருந்துச்சா, ட்ரம்ப் பொறுமை இழந்துட்டாருங்க. அவர் என்ன சொல்லிட்டாரு, யுக்ரைனுக்கு நன்றியே இல்லைப்பா, நன்றி கெட்ட நாடா இருக்குன்ட்டு இப்படி வார்த்தைகளை பயன்படுத்திருக்காருங்க. யாரு? Donald Trump. எதுக்கா இவ்வளோ டென்ஷன் ஆகுறாருன்னா, ஓ நாட்டில் போர் நிற்கணும்னு நாங்கள் இவ்வளோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஃபுல்லாக எங்கள் வேலையை விட்டு பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா உலக சமாதான தூதுவனே நான் தான், டொனால்ட் ட்ரம்ப் ஆகிய நான் தான், ரட்சகனா வந்து மக்களை காக்கிறதும் நான் தான். நான் அதனால பெரிய மனசு பண்ணி பண்ணா நீங்க என்ன சும்மா சுத்தல விட்டுக்கிட்டு இருக்கீங்க, சீக்கிரம் முடிவெடுங்க சட்டு புட்டுன்னு. அமெரிக்கா இது வரைக்கும் எவ்வளோ பண்ணிருக்கு உங்களுக்கு, எல்லாம் நன்றி நினைச்சு பார்க்க மாட்டீங்களான்னு மனுஷன் அப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. பப்ளிக்கா பேசியிருக்காருங்க இந்த வார்த்தையில ட்ரம்ப். இது கூடவே ஒரு டெட்லைனை செட் பண்ணிட்டாரு. நீ யோசிச்சிட்டே இரு, ஆனால் ரொம்ப நாட்கள்லாம் யோசிக்க முடியாது, வர இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள முடிவை சொல்லு, அப்படி இல்லை நீ ரஷ்யா கிட்ட அடிபட்டு சாக வேண்டியதுதான். இந்த விஷயத்தை ட்ரம்ப் ஓப்பனாக ஸ்டேஜில் சொல்லிட்டு போயிட்டாப்ல. இது சொல்லி முடிஞ்சிச்சா, இதுக்கு பிற்பாடு ஜெலன்ஸ்கி பேசினாருங்க. ஏன்னா ட்ரம்ப் இவ்வளோ கடுப்பாயிட்டாரு, திரும்ப பழைய மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த நேரத்தில் அமெரிக்கா கை விட்டுச்சுன்னா யுக்ரைன் நிலைமை அதோ கதி தான். ஏற்கனவே பல லேண்ட் இழந்துட்டாங்க யுக்ரைன்ல, இப்போ இருக்கிற லேண்டு இழந்துட்டாங்கன்னா என்ன பண்றது? ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாரு, ஐயா நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க ட்ரம்ப், நான் நீங்க செஞ்ச விஷயம் நன்றி மறக்கவே இல்லை, சும்மாவா செஞ்சீங்க, நீங்க எவ்வளோ விஷயங்கள் பண்ணீங்க எங்களுக்கு, போர் ஆரம்பிச்சிலிருந்து இப்போ வரைக்குமே நீங்க மட்டும்தான் எங்களுக்கு பேக் போனா நிக்கிறீங்க. ஜாவலின்ஸ் நீங்க கொடுக்க ஆரம்பிச்சிலிருந்து இப்போ வரைக்கும் எங்களை நீங்க தான் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. அப்பேற்பட்ட உங்ககிட்ட நாங்கள் நன்றியை மறந்துடுவோமா? அதுவும் ட்ரம்ப் ஐயா நீங்க இருக்கிறது எங்களுக்கு பெரிய பலம், நீங்க போயிட்டு பேசலாமா, நன்றி இருக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த டோன் தெரியுதா உங்களுக்கு வித்தியாசம்? முன்னாடி ஜெலன்ஸ்கி எவ்வளோ பேசினார் ஞாபகம் இருக்கா? என்ன அமெரிக்கா, என்ன ட்ரம்ப், சும்மா எதுவுமே ஹெல்ப் பண்ண மாட்டீங்க அது இதுன்ட்டு. இப்போ அந்த டோன் அப்படியே மாறி இருக்குல்ல. எனக்கு தெரிஞ்சு இதுவே போர் நிறுத்துவதற்கான ஒரு நல்ல சமிங்கையா நான் பார்க்குறேங்க. ரஷ்யா இவங்க ப்ரெஷரை பில்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் அமெரிக்கா அழுத்திக்கிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் ரஷ்யாவும் அழுத்த ஆரம்பிச்சிருச்சு யுக்ரைனை.
கிட்டத்தட்ட ஆறு டிஸ்ட்ரிக்ஸில் யுக்ரைனில் ரஷ்யா செம்ம அட்டாக்குங்க, பயங்கரமான அட்டாக்ஸை பண்ணியிருக்கு. இந்த கார்கிவ்ல இருக்க பீப்புளெலாம் அந்தளவுக்கு சஃபர் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, பெரிய அட்டாக்னு தெரியும், எந்த அளவுக்கு நமக்கு தெரியாதுல்ல. அந்த நம்பர்ஸை தேடி போகும்போது தான் யுக்ரைன் சைட்ல இருந்து இந்த நம்பர்ஸை வெளியிட்டிருக்காங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது ஏரியல் ஸ்ட்ரைக்ஸு, நூற்று ரெண்டு ஏர் பாம்ஸ் கீழே போடப்பட்டிருக்காங்க, இந்த யுக்ரைன் மக்கள் மேலே போடப்பட்டிருக்குன்றாங்க. மூவாயிரத்தி எழுநூற்று எழுபத்தி ஏழு கேமிக்கஸ் ட்ரோன்ஸ் இருக்குல்ல, இதை பயன்படுத்தியிருக்காங்களாம். ஆயிரக்கணக்கிலையா மக்களே? ஓகே, மூவாயிரத்து அறுநூற்று தொண்ணூற்று ஆறு ஷெல்லிங்ஸ் அட்டாக்கும் அங்கே நடந்திருக்கதா சொல்கிறாங்க யுக்ரைன் சைட்ல இருந்து. இதை ரஷ்யா கிட்ட கேட்டு அவங்களும் கிளாரிஃபை சொன்னாதான் நாம் ஒரு ஃபைனல் நம்பர் வர முடியும். அதனால தான் யுக்ரைன் சொன்னதுன்னு இதை அழுத்தமாக சொல்லியிருந்தேன். ட்ரம்ப் இதுக்கப்புறம் ஒரு முடிவெடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா டிராஃப்டை கொடுத்தாச்சு, ஜெலன்ஸ்கி யோசிச்சுக்கிட்டே இருக்காப்புல. ரஷ்யா ஒரு பக்கம் அடி மேலே அடி கொடுத்து அழுத்தத்தை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அமெரிக்காவும் தன் பங்குக்கு நீ என்ன அழுத்தம் பண்ற, நான் பண்ற மாதிரி அப்படின்னு இந்த முடிவு எடுத்துட்டாங்க. இதனால பாதிக்கப்பட போறது ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி யுக்ரைன் மக்கள் தான் அமெரிக்காவில் இருக்கவங்க. புரியலையா மக்களே? இப்போ டீட்டெயிலாக சொல்றேன். ட்ரம்ப் எதுக்கு பேர் போனவருங்க? அமெரிக்காவை க்ளீன் பண்ணணும், இந்த டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இல்லாமல் இங்கே இருக்காங்களே அவங்கள நாடு கடத்தணும், இதுக்கு பேர் போனவரா? அந்த டைட்டான பாலிசி இருக்கு பாருங்க இவர் சார்ந்து, அந்த பாலிசி இதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணி யுக்ரைன் மக்களுக்கு எதிராக திருப்பி விட்டாருன்னா இது யுக்ரைன் நாடுக்கு எவ்வளோ பெரிய ப்ரெஷராக மாறும். கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட யுக்ரைனிய மக்கள் அமெரிக்காவில் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லை என்ன எல்லாரும் கனெக்ட் பண்ற விஷயம்னா, போர் ஆரம்பிச்ச பிற்பாடு அமெரிக்காக்குள்ள வந்தவங்க. பைடன் ஆட்சி பண்ணிட்டு இருந்தார்ல, அவர் கொண்டு வந்த திட்டம் தாங்க இது. சண்டங்க அவ்வளோ போயிட்டு இருக்குப்பா, எல்லா நாடுகளும் யுக்ரைன் மக்கள் அகதிகளை ஏற்க ஆரம்பிச்சிட்டீங்க, அமெரிக்கா ஏற்காம இருந்தா அப்படி அனுப்பி விடுங்க அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்து அறுபதாயிரம் யுக்ரைனிய மக்களை அமெரிக்கா அவங்க நாட்டுக்குள்ள ஏத்துக்குச்சு. ஸோ யுக்ரைனிய மக்கள் அமெரிக்கால வாழ முடியும், அங்க வேலையும் பார்க்க முடியும். ஆனா அமெரிக்காவுக்கு அவ்வளோ பெரிய மனசு இல்லை. ரெண்டு வருஷம் வரைக்கும் மட்டும்தான் யுக்ரைனர்களுக்கு இந்த திட்டம் செல்லுபடியாகும். ஆக்சுவலாக பைடன் என்ன நினைச்சாரு, சரி இந்த போர் ரொம்ப நாட்கள்லாம் நீடிச்சு போகாது, சில மாதங்களை முடிஞ்சிடும், அதனால ரெண்டு வருஷம் போதுன்னு நினைச்சுதான் அந்த முடிவை பண்ணாப்புல. ஆனா இப்ப போர் போய்கிட்டு இருக்கு, அதெல்லாம் தாண்டி இந்த மனுஷன் அப்ப நினைச்சு பார்த்துருக்க மாட்டாரு. ட்ரம்ப் இப்ப திட்டி தீக்கிறது ஜெலன்ஸ்கி மட்டும் இல்ல, பைடனையும் சேர்த்துதான். என்னத்த ஆட்சி பண்ணாரு, நாளா அதிபராக இருந்திருந்தா அந்த போரே வர விட்டுருக்க மாட்டேன், இவ்வளவு பெருசா போற வாழ்த்து விட்டு அவர் போயிட்டாரு, இப்ப நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன்ற மாதிரி தான் ட்ரம்ப் பேசிட்டு இருக்காப்புல. இந்த அமெரிக்கால வாழ்ந்துகிட்டு இருக்க யுக்ரைனிய மக்கள்ல ஆயிரக்கணக்கானவங்க பாத்தீங்கன்னா லீகல் ஸ்டேட்டஸை இழந்துட்டாங்க கிட்டத்தட்ட. இன்னும் சில பேர் இழக்கிற அபாயத்துல வேற இருக்காங்க இப்போ. இது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களே, இது சார்ந்த ப்ராசஸ் பண்றதுல டிலே ஆயிடுச்சுங்க. இதனால தான் அந்த ரிஸ்க்கை மக்கள் ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க இருக்கவங்க நிறைய யுக்ரைனியர்கள் பார்த்தீங்கன்னா ரெனியூ பண்ண முடியல, ஓகேவா? அங்க இருப்பதற்கான அந்த சான்றை ரெனியூவல் பண்ணவே முடியல. ஸோ பெர்மிட் உங்களுக்கு எக்ஸ்பயர் ஆகுது அப்படின்னா என்னங்க நடக்கும்? வேலை காலியாகுமா? ஒன்று. ரெண்டாவது ஹெல்த் கேர் பெனிஃபிட்ஸ் இருக்குல்ல, அது எதுவுமே நீங்கள் அவைல் பண்ணிக்க முடியாது. எந்த தலைவலியும் அந்த மக்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி அமெரிக்கால வசிச்சுக்கிட்டு இருக்க யுக்ரைனிய மக்கள் அரெஸ்ட் பண்ணப்பட்டுருவோமோ அப்படின்ற பயத்துல இப்ப இருக்காங்க. ஏற்கனவே இருக்கிற தலைவலி கூட இதையும் ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பூட்டின வீடு, கட்டி முடிக்காத பூட்டின வீடு, திகில் வீடுகள்னு சொல்லி பூட்டி வச்சிருப்பாங்க. அது கட்டப்படுற கட்டுமானங்கள் அங்கெல்லாம் போய் மறைஞ்சிக்கிறாங்க, வெளியே வரமாட்டாங்க. அரெஸ்ட் ஆயிடுவோமோன்ற பயத்துல உள்ள போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்களாம். இதுல இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூரோப்புக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சில பேர் கனடா, சவுத் அமெரிக்கா அங்கெல்லாம் பயணப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே யுக்ரைனிய மக்கள் சில பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அமெரிக்கால வசிச்சுக்கிட்டு யுக்ரைன் மக்கள் இருக்காங்களே, அவங்கள சில பேர் சமீபத்தில் அரெஸ்ட் பண்ணி பெரிய இஷ்யூவா போச்சுங்க. ஆனா ரொம்ப பெரிய இஷ்யூவா மாறல. ஏன்னா அப்பயே மாறி ஒரு முடிவு கிடைச்சிருக்கோம், ரொம்ப பெரிய இஷ்யூவா மாறல. ஆனா ட்ரம்ப் மட்டும் இப்ப இந்த முடிவை எடுத்துட்டாரு, ஜெலன்ஸ்கி ஒத்துக்க மாட்டாருப்பா, எதுக்கு அமெரிக்கான யுக்ரைனர்கள் வச்சிருக்கணும், அமுச்சு விடு அப்படின்னு முடிவு எடுத்துட்டா அமெரிக்கால வசிச்சுக்கிட்டு இருக்க ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட யுக்ரைன் மக்கள் நிலைமையை யோசிச்சு பாருங்க. அமெரிக்காவை இதில் அடிச்சிக்க முடியாதுங்க. ஒரு கண்ட்ரிக்கு எப்படி ப்ரெஷர் போட்டு நீங்க நினைச்சதை சாதிச்சிக்க முடியும் அப்படின்ட்டு. ஆனால் ரஷ்யா கிட்ட மட்டும் செல்லுபடி ஆக மாட்டுது. சரி, ஓகே, ரைட்டு. யூலியா மெண்டல் இவங்க தான் ஜெலன்ஸ்கி இருக்காங்களே, இவரோட முன்னாள் ப்ரெஸ் செக்ரட்டரியா இருந்தவங்க. அவங்க இப்ப கிட்டத்தட்ட அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் யாருக்கு, ஜெலன்ஸ்கிக்கு டைரக்டா கொடுத்துருக்க அட்வைஸ் மாதிரி தான் இருக்குது. என்னென்ன சொல்றாங்கன்னா, யுக்ரைன் ஒழுங்கா ட்ரம்ப்போட அந்த பிளான் இருக்குல்ல, டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட்ஸ் அடங்கிய அந்த டிராஃப்ட், அதை ஒத்துக்குங்க. ஏன்னா ஒரு பக்கம் ரஷ்யா போட்டு ப்ரெஷர் பண்ணுது, இன்னொரு பக்கம் அமெரிக்கா ப்ரெஷரை பயங்கரமாக கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ வேற வழி இல்லை, ஒத்துக்குங்க. ஏன்னா நீங்கள் ஒத்துக்கிறதுக்கு ஆகிற கால தாமதம் இருக்குல்ல, அந்த கால தாமதத்துக்கு நடுவில் பல பேர் உயிரிழக்கிறாங்க. அந்த போர்க்களத்தில் நிறைய லாஸை நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் மீண்டும் கட்டி எழுப்புன்னு எவ்வளோ செலவாகும், அதெல்லாம் யோசிச்சு பாருங்க. யூரோப்பியன் யூனியன் இருக்குல்ல, இது ஏதோ ஜெலன்ஸ்கி பெருசாக நம்பிக்கிட்டு இருக்காப்ல, அதெல்லாம் நம்பாதீங்க. ரஷ்யாவை ப்ரெஷர் பண்ணி கட்டுப்படுத்துகிற திறன் யூரோப்புக்கு கிடையாது. அவங்க கிட்ட இதை சார்ந்த எந்த ஸ்ட்ராட்டஜியும் கிடையாது. இதை யுக்ரைன் புரிஞ்சுக்கணுன்றாங்க. அவங்க யுக்ரைன் வார்த்தையை பயன்படுத்துகிற இடத்தெல்லாம் ஜெலன்ஸ்கின் மாற்றி போட்டுங்க மக்களே, டைரக்டா அவருக்கு சொல்லாமல் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போர் அப்படின்றது ஒரு சினிமா படம் கிடையாது. சும்மா வருவாங்க, நூறு பேரை சுட்டு ஈஸியாக போயிட்டு ஹீரோலாம் கிளாப்ஸை வாங்கிட்டு போகிறதுக்கு. ஹியூமன் லைஃப் இருக்குல்ல, அதுக்கு ஹையஸ்ட் வேல்யூ இருக்கு. உலகத்திலேயே விலை மதிக்க முடியாதது மனித உயிர் தான். அதை நம்ம கன்சிடர் பண்ணோம். திரைப்படம் மாதிரி இதை அணுகாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக ஜெலன்ஸ்கியை டார்கெட் பண்ணி அவர் பேரை மென்ஷன் பண்ணாம யுக்ரைனை மென்ஷன் பண்ணி சொல்றாங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கமெடியன் ஒரு நாட்டை ஆள்ற அதிபராக மாறின கதை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இவ்வளோ விஷயம் நடந்துருச்சா? இப்போ என்ன தெரியுமா சமீபத்தில் நடந்து முடிஞ்சிருக்கு? யுக்ரைனியன் அபிஷியல்ஸ் ஒரு பக்கம், யூஎஸ் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் இருக்கார்ல மார்க்கோ ரூபியோ, இவர் தலைமையிலான அமெரிக்க அதிகாரிகள் ஒரு பக்கம், இந்த ரெண்டு தரப்பும் ஜெனீவால சந்திச்சு பேசியிருக்காங்க. எதுக்காக? இந்த டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட்ஸ் டிராஃப்ட் இருக்குல்ல, இதில் ஏதாவது உங்களுக்கு கண்டிஷன்ஸ் மாத்தணுமா, வாங்க பஞ்சாயத்து பேசுவோன்னு கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் முக்கியமாக யுக்ரைன் கை காமிச்சிருக்கிறது ரெண்டு விஷயங்கள். அதில் ஒரு கண்டிஷன், இந்த டெரிட்டரியை, அதாவது ரஷ்யா கேப்சர் பண்ண டெரிட்டரியை அவங்களுக்கே விட்டு கொடுக்கறதுன்ற விஷயம் இருக்குல்ல, அது எப்படிங்க பண்ண முடியும் அப்படின்னு யுக்ரைன் கேட்டுக்கிட்டு இருக்கு. விட்டு கொடுக்க மாட்டோன்றாங்க. இன்னொன்று, எங்கள் நாட்டில் இராணுவத்தில் எவ்வளோ சோல்ஜர்ஸ் இருக்கணுன்றதை ரஷ்யா யாருங்க முடிவு பண்ணுறதுக்கு? இது எட்டு லட்சம் பேர் தான் இருக்கக்கூடாதாமே, ஆறு லட்சம் பேர் தான் இருக்கணுமாமே, இதை வச்சு எப்படி எங்கள் நாட்டை பாதுகாக்கிறது? அந்த நம்பர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணுங்க. இப்படி ரெண்டு முக்கியமான விஷயங்கள் அங்கே பெருசாக பேசப்பட்டிருக்கு. சரி, இவ்வளோ தூரம் போய்கிட்டு இருக்கே கலையவரமா, என்னதான் உள்ள ஒரு தீர்வு கிடைச்சது அப்படின்ட்டு இந்த ஈவெண்ட் முடிஞ்ச கையோடு ரூபியோ வெளியே வந்தார்ல, அவர்கிட்ட செய்தியாளர்கள் மைக்க போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ரூபியோ என்ன சொன்னார்னா, எங்க இது வரைக்கும் நடந்த அமைதி பேச்சுவார்த்தைகள்லயே இதுதாங்க ரொம்ப ப்ராமிசிங்கா இருக்கு, the most productive meaningful meeting அது அமைஞ்சிருக்கிறதா ரூபியோ சொல்லியிருக்காப்ல. ஸோ அமெரிக்கா நினைச்சதை யுக்ரைனை கிட்டத்தட்ட செய்ய வச்சிட்ட மாதிரி தான் அவரோட ஸ்டேட்மெண்ட் அமைஞ்சிருக்கு. இன்னொரு பக்கம் ஜெலன்ஸ்கி ஒரு மாதிரி இந்த விரக்தி முகத்துல தெரிஞ்சபடி ஒரு வீடியோ போட்டிருக்காருங்க. அவரே வீடியோ கேப்சர் பண்ணி வெளியிடுவார் பார்த்தீங்களா, அது போல ஒரு வீடியோ போட்டிருக்காப்ல. இப்ப அதுல என்ன சொல்றாரு தெரியுமா, போர் வேண்டாம்னு நினைக்கிற யுக்ரைன் மக்கள் இருக்காங்களே, அவங்க ட்ரம்ப்போட இந்த பீஸ் டீலுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த வார்த்தையில கவனிச்சு பாருங்க. அமெரிக்கா சொல்றதை இவர் மொத்தமா வேணான்னு சொல்ற மாதிரியும் தெரியல, ரிஜெக்ட் பண்ற மாதிரியும், எஸ்ன்னு முழுசா ஏத்துக்கிற மாதிரியும் தெரியல. எங்க பழிய போட்டிருக்காரு தெரியுதா? போர் வேணாம்னு நினைக்கிற மக்கள் விரும்புறாங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுவும் போர் நிறுத்தத்துக்கான ஒரு ஆரம்ப அறிகுறியா தான் நான் பாக்குறேன். இப்ப நிலைமை எப்படி போயிட்டு இருக்குன்னா, கடைசியா ஒரு முறை ஜெலன்ஸ்கி ட்ரை பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்காராம். இந்த அபிஷியல்ஸ் அமுச்சு விட்டாச்சு, இந்த ஜெனீவால வச்சு பேசி முடிச்சாச்சு, அந்த மீட்டிங்கை முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறமா அவுட்கம் யுக்ரைன் எதிர்பார்க்கிற மாதிரி வரலன்ற பட்சத்துல ஒயிட் ஹவுஸ்க்கு டைரக்டா வந்து ட்ரம்ப் கிட்ட இதை பத்தி ஃபைனலா பேசிடுவோன்னு ஜெலன்ஸ்கி முடிவு பண்ணியிருக்காராம். இதை பத்தி ஒயிட் ஹவுஸ் சைட்ல இருந்து என்ன சோர்ஸ் மூலமா தகவல் வெளியாகுதுன்னு பார்த்தா என்ன தகவல் தெரியுமா? ட்ரம்ப் இன்ட்ரெஸ்டடா இல்லையா, நீ எதுவும் இங்க வந்தாலும் நெகோஷியேட்லாம் பண்ணாத, ஒரு வாட்டி நெகோஷியேட் பண்ணது உலகம் ஃபுல்லா பார்த்து சிரிச்சுது, நீ எல்லாத்தையும் அந்த அஃபிஷியல்ஸ் கிட்டே பேசி முடிச்சிருங்கப்பா. ஒருவேளை அந்த இருபத்தெட்டு பாயிண்ட்ஸ் ஓகேன்னு ஜெலன்ஸ்கி ஒத்துக்கிட்டாருன்னா அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் கொடுங்க, அவர் அதுக்கப்புறம் ஒயிட் ஹவுஸ் வந்து பார்க்கட்டும், சந்தோஷமா நான் மீட் பண்றேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அவரோட முழு முதல் எய்ம் தெரியுதா? இந்த போரை நிறுத்தணும், அவ்வளவுதான். அதுக்காக யாரை பகைக்கிறதுக்கும் அவர் ரெடியா இருக்காரு. ஆனா அமெரிக்காவை பகைச்சிக்கிட்டு ஒரு நாடு அவ்வளவு சீக்கிரம் அமைதியாக வாழ்ந்துட முடியுமா? ஓகே மக்கள், இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தான். ரஷ்யாவை இந்த உலகத்துல எந்த நாட்டாலையும், அமெரிக்காவும் சேர்த்து தான் சொல்றேன், எந்த நாடாலையும் சமாளிக்கவே முடியாது அப்படின்ற நிதர்சனம் இருக்குல்ல, இதை ஜெலன்ஸ்கி தெளிவா புரிஞ்சு அதுக்கேற்ப முடிவெடுக்கணும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.